தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Ameeraga Samaiyal. தமிழ் உறவுகளுக்கு எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீட்டில் பாவக்காய் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை இதாங்க இதுக்கு உள்ள தேவையான திங்ஸு. முக்கியமாக பாவக்காய். பாவக்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுப்போம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு பாவக்காயை மட்டும் போட்டு நல்லா வதக்கிப்போம். இந்த அளவுக்கு வதக்கி வந்தோடனே தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறோம். இஞ்சியும் பூண்டையும் நல்லா நசுக்கி எடுத்து வச்சுப்போமா. அடுத்தது கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடானதும் கடுகை போடுறோம். கடுகு பொரியறப்பயே கொஞ்சோண்டு ஜீரகத்தை போட்டுக்கிறோம். ஜீரகம் கொஞ்சம் பொரிஞ்சதும் கருவேப்பிலையை சேர்த்துக்கிறோம். அடுத்து இஞ்சி பூண்டு நசுக்கி வச்சுருந்தோன்னே அதை சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு இந்த அளவுக்கு வதங்கினதும் வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிப்போமா. அடுத்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். அதோட மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறோம். நல்லா மூடி வதக்குறோம். தக்காளியை இப்போ சேர்த்துக்கிறோம். தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மூடி வச்சு வதங்கினோன்னே எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்க. இப்போதாங்க நம்ம பாவக்காய் அள்ளி உள்ளே போடுறோம். இப்போ பாவக்காயோடய சேர்த்து நல்லா வதக்குங்க. எந்த அளவுக்கு வதங்கி வந்தோடனே நம்மளுக்கு தேவையான மிளகாத்தூளை சேர்த்துக்கிறோம். மிளகாத்தூளோட நல்லா வதக்கி இந்த அளவுக்கு வந்தோடனே தண்ணியை சேர்த்துக்கிறோம். இப்போ அப்படியே தண்ணி வத்துற அளவுக்கு வேக விடுங்க. மிளகாத்தூள், தக்காளி எல்லாமே மிக்ஸ் ஆகி எப்படி இருக்குன்னு பாருங்க. இதாங்க நம்மளோட சிம்பிளான பாவக்காய் கிரேவி ரெடி. இப்போ பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. பாவக்கானே தெரியாது. எடுத்து சூடான ரசத்தோட வெளுத்து கட்டுங்க.
Thank you guys. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.